உழவனே உலகில் முதன்மையானவன். ஆரோக்கியமான சமுதாயமே எங்கள் லட்சியம்.
பாதுகாக்க முடியாது. ஐயா தலைவலிக்கு சொன்னார் இல்லையா, அதான் கதை. அவர் வெளிப்படையா சொல்லிட்டார். நிறைய பேர் சொல்லலை, தடிக்கு விழுந்தா சொல்ல மாட்டாங்கல்ல, அது மாதிரி சொல்லலை. அந்த மேல இருக்கிற உமியை உரிச்ச உடனே அது மேல கொஞ்சம் வெள்ளையா ஷைனிங்கா இருக்கும். சில்வர் ஸ்கின்னு விஞ்ஞானிகள் சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்ன? Silver skin. அந்த சில்வர் ஸ்கின் என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுல என்ன இருக்குன்னா தோழர்களே நண்பர்களே, பைட்டேட். இதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும், விஞ்ஞானிகள் தான் தேவையில்லை, ஒவ்வொரு சமைக்கிற பெண்மணியும் தெரிஞ்சுக்கணும், சாப்பிடுற ஆண்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். பைட்டேட்னு இருக்கு. அந்த பைட்டேட்டுங்கிறது ஊட்டச்சத்தே கிடையாது. ஆனா என்ன பண்ணும் தெரியுமா? என்ன பண்ணும் தெரியுமா? இந்த உடல்ல கால்சியம் உறிந்து கொள்ளவில்லை என்றால் கிட்னி ஃபெயிலியர் இன்னைக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த கிட்னி ஃபெயிலியர் இருக்கு இல்லையா, கால்சியம் அசுமுலேஷன் இல்லாம இருக்கு இல்லையா, இந்த ஃபைட்டேட்டோட சாப்பிட்டீங்கன்னா கிட்னியை பத்திரமாக வச்சுக்கும். அப்ப கிட்னி ரிப்பேர் வர்றப்ப நீங்க யூராலஜிஸ்ட போலாமா நெஃப்ராலஜிஸ்ட போலாமான்னு நினைக்கிறத விட ஒரு அரிசியை தீட்டாம தின்னாலே உங்க கிட்னி பாதிக்குது, குறையுது இல்ல. நான் அது சாப்பிட மாட்டேன் சார், அது வேகலை சார். நீ சீக்கிரம் வேகாம இருக்கணும்னா அதை சாப்பிடணும். நான் வெந்தா பரவாயில்லன்னா நீ சாப்பிடு, வேற வழி கிடையாது. There is no chance. வழி இருந்தா நான் வந்து அந்த வழியை சொல்லலாம். கொஞ்சம் லேட்டா தான் வேகும், அப்ப நம்மளும் லேட்டா தான் வேகும். சில்வர் ஸ்கின், அந்த சில்வர் ஸ்கின்னுக்கு உள்ள இருக்கிறது தெரியுமா, அதுக்கு பேரு டயட்ரி ஃபைபர், நார்ச்சத்து. ஒரு அரிசியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அரிசி திருவிழாவுக்கு வந்துட்டு அரிசியை திங்க கூடாதுன்னு மருத்துவர்கள் சொல்றத கேட்டுக்கிட்டு நம்பிக்கிட்டு அரிசி திங்காம வியாதியோட நோயோட மரணிப்பதை தவிர்ப்பதற்கு இந்த திருவிழாவா நான் பாக்குறேன். அது உள்ள டயட்ரி ஃபைபர் இருக்கு இல்லையா, நார்ச்சத்து. அந்த நார்ச்சத்து வேற எதுலையுமே கிடையாது, அரிசியில தான் இருக்கு. அந்த நார்ச்சத்து என்ன சார் பண்ணும்? வாயிலேருந்து ஆசன வாய் வரைக்கும் டைஜஸ்டிவ் சிஸ்டம், சீரண மண்டலம் இருக்கு இல்லையா, அதுல எந்த விதமான புற்றுநோய் வந்தாலும் சரி செய்து விடும். இன்னைக்கு புற்றுநோய் இருக்கிறவரா இருந்தா அதை மட்டுப்படுத்தும், இரண்டாம் நிலை செகண்டரிஸ் வராது. புற்றுநோயே வரலன்னா அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு குடல் புற்றுநோய்கள், கோலன் கேன்சருக்கு வாய்ப்பு இல்லை. என்ன சாப்பிடணும்? தீட்டாத அரிசி தானே சார். வீட்டுல ஒத்துக்கல சார், என் பொண்டாட்டி ஒத்துக்க மாட்டேங்குது சார். பொண்டாட்டி ஒத்துக்காது. இந்த திருவிழா கூட்டத்துக்கு ஆம்பளை தனியா வரக்கூடாது, பொண்டாட்டி பிள்ளையோட குடும்பமா வரணும். இப்ப புரியுதா? இதெல்லாம் குடும்ப திருவிழாக்கள். அந்த அம்மாவுக்கு நீங்க போய் சொன்னா ஒத்துக்காது. இந்த கூட்டத்துல பத்து பேர் பேசுவாங்கல்ல, அப்ப அந்த அம்மா ஓ இதுதான் கதை போல இருக்கு. அப்ப கைகுத்தல் அரிசியை வாங்கும் பொழுது அந்த அம்மாவும் ஒத்துக்கும், அந்த ஐயாவும் ஒத்துக்குவாங்க, புள்ளக்குட்டி வந்தா அதுவும் ஒத்துக்கும், ஒத்துக்கும் தானே. அப்ப இதுக்கு ஒரு பாடசாலை தானே, தெரியாததை தெரிந்து கொள்கின்ற ஒரு பாடசாலை. வாழ்க்கையில நம் மூச்சு நிற்கும் வரை நாம் கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். லேர்னிங் ப்ராசஸ் வந்து நிக்கவே நிக்காது, டில் அவர் லாஸ்ட் பிரெத்.
அந்த நார்ச்சத்துக்குள்ள என்ன இருக்குன்னா நண்பர்களே, வி ஒரைசனால், ஒரைசனால்னு சொல்லக்கூடிய எண்ணெய், தவிட்டு எண்ணெய், நெல்லுக்கே சொந்தமான அரிசி எண்ணெய், தவிட்டு எண்ணெய் வந்து எங்க இருக்கு? அந்த தவிடோட இருக்கும். உமி வேற, உமி வேற, தவிடு வேற. உமி நாம் திங்க கூடாதது, அது கண்ணாடி சத்து இருக்கும், அது குடலை ரணமாக்கிவிடும், அதை நீக்க வேண்டும். தவிடு என்பது ஊட்டச்சத்து நிறைந்தது, அதில் தவிட்டு எண்ணெய் இருக்கும், ஒரைசனால். அது என்ன சார் ஒரைசனால்? என் அருமை சொந்தங்களே, உங்கள் இதயம் பாதிப்பு வராமல் இருப்பதற்கு தவிட்டு எண்ணெய் மட்டும்தான் சரி செய்யக்கூடியது. The only product அரிசி எண்ணெய், தவிட்டு எண்ணெய். அதை நீங்க காசுக்கு வாங்கி கடையில விற்கிறான் சார், தவிட்டு எண்ணெய்னு விற்கிறான் சார், அதை வாங்கி சாப்பிடலாமா சார்? அது செஞ்சவனுக்கு தான் பிரயோஜனப்படும். யாரு எதை செஞ்சவனுக்கு? தவிட்டு எண்ணெயை செஞ்சவங்களுக்கு தான் அது பிரயோஜனப்படும். அரிசியிலிருந்து தவிட்டு எண்ணெயை பிரித்து விட்டால் செய்தவர்களுக்கு பலன் தரும். அரிசியுடன் தவிட்டு எண்ணெய் இருந்தால் உண்பவனுக்கு பலன் தரும். செய்யற தொழிலதிபர்களும் எனக்கு நண்பர்கள் தான். சித்தருக்கு சித்தருக்கும் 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 லட்சுமண ஐயாவுக்கும் எப்ப மரியாதைன்னா இந்த உடம்புல உயிர் இருந்தாதான். உயிருங்கிறது தவிட்டு எண்ணெய் மாதிரி, அதை தனியா எடுத்துட்டோம்னா இந்த உடம்ப தூக்கி. அரிசி என்பது அனைத்தையும் இணைத்து இருக்க வேண்டும், தவிட்டு எண்ணெயோட இருக்கணும். தவிட்டு எண்ணெய் வந்து இதயம் சார்ந்த அனைத்து விதமான சங்கடத்துக்கும் அது மருந்து. இதை வேலை மெனக்கிட்டு நீங்க ஒண்ணும் தனித்தனியா மருந்து சாப்பிட வேணாம். இதயத்துக்கு ஒரு நிபுணர், குடலுக்கு ஒரு நிபுணர், கண்ணுக்கு ஒரு நிபுணர். இது என்ன வாழ்க்கை? ஈன வாழ்க்கை. ஒரு உணவு தலையிலிருந்து கால் வரை ஆனந்தத்தை தர வேண்டும் அல்லவா? ஆனந்தமய கோஷம் என்பது அன்னமய கோஷத்தில் தானே ஆரம்பிக்குது. அன்னமய கோஷம் சிதைந்து விட்டால் ஆனந்தமய கோஷம் சாத்தியமே இல்லை நண்பர்களே. அன்னத்தில் குறை இருக்குமே ஆனால் உன் விண்ணத்தில் குறைதான். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இது விழிப்புணர்வு கூட்டம்னு வச்சுக்கலாம். நான் புரிந்து கொள்வதற்காக கேட்கிறேன். எவ்வளவு பேர் இங்க மேடையை நோக்கி பார்க்கிற நண்பர்களை பார்க்கிறேன், சகோதரிகளை பார்க்கிறேன். கைகுத்தல் அரிசியை நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்கிறவங்க யாரும் இருந்தா தயவு செஞ்சு கை குத்துங்க. நான் கைகுத்தல் அரிசியை தான் சாப்பிடுகிறேன். ரொம்ப குறைவான கைகள் தான். அடுத்த கூட்டத்துக்கு வரும்பொழுது நிறையான கைகள் தூக்கப்படணும். அதை தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இங்க வந்திருக்கீங்க. வருஷா வருஷம் வருவேன் சார், ஆனா அதெல்லாம் நான் சாப்பிட்றது இல்லை சார். இப்போ சித்தர் பேச போறாரா, அவர் இதை தான் பேசுவாரு. லட்சுமண ஐயா பேச போறாரா, அவர் இதை தான் பேசுவாரு. இது என்ன சினிமாவை ஏற்கனவே பார்த்துட்டு பார்க்கிறவனுக்கு கதை சொன்ன கதையாயிடும்.
கடைபிடிக்க வேண்டும். நமக்காக நம் கையால் செய்வது நன்று. கண்ணதாசன், எனக்காக நீ அழலாம், இயற்கையில் நடக்கும். எனக்காக உணவு உண்ண எப்படி நடக்கும்? எனக்காக நீ சாப்பிட முடியுமா? நமக்கென்று பூமியில் கடமைகள் உண்டு, அதை நமக்காக நம் கையால் செய்வது. நீ நல்லா இருக்கணும்னா நீ தான் திங்கணும், நான் நல்லா இருக்கணும்னா நான் தான் திங்கணும். சார் நான் அதெல்லாம் திங்கிறது இல்லை சார், என் பிள்ளைங்களுக்கு மட்டும் அதை கொடுக்குறேன் சார். நீ இல்லாம உன் பிள்ளைங்க எப்படி வாழும்? இந்த பொறுப்பு வேண்டும் அல்லவா? ரொம்ப கஷ்டமா இருக்கு. இயற்கை உழவனாக, இயற்கை மருத்துவனாக, இயற்கை பொருளை சந்தைப்படுத்தக்கூடிய நிலையில பார்க்கும் பொழுது அகால மரணங்கள் நிறைய நடந்துகிட்டு இருக்கு இன்னைக்கு நாட்டுல. பூரண மரணமே நடக்க மாட்டேங்குது. அதற்கு என்ன காரணம்? உணவுதான் காரணம். உணவுதான் காரணம். அதை நான் மிக தெளிவாக சொல்ல முடியும். உங்களுக்கு சந்தேகம் இருந்தா கூட நான் விளக்க முடியும். அந்த நார்ச்சத்து, அதுல இருக்கிற தவிடு, தவிட்டுல இருக்கிற எண்ணெய், அதுக்கு அடுத்தது அந்த லேயர் என்ன தெரியுமா? கையில இவ்வளவு பெருசுக்கு அரிசி வச்சுக்க சொன்னேன்ல, ஒரு அரிசியை இவ்வளவு பெருசா வச்சுக்க சொன்னேன்ல, அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா புரதச்சத்து, புரோட்டீன், ஈஸிலி டைஜஸ்டபிள், சீரணத்திற்கு மிக எளிமையான புரதம் இருக்கின்ற ஒரு அருமையான தானியம் அரிசி. அதோட சேர்ந்தது தாது உப்பு. தாது உப்புன்னா மினரல் சால்ட், கால்சியம் நிறைய இருக்கு. குழந்தை பெற்ற பெண்களுக்கு பால் சுரக்கிறதுக்கு இந்த அரிசி சொல்றோம் இல்லையா, குளியடிச்சான், நீலஞ்சம்பா, கிச்சடி சம்பா, ஆற்காடு கிச்சடி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல என்ன இருக்கு? சுண்ணாம்பு சத்து கூட இருக்கு, கால்சியம் கூட இருக்கு. அதனால பால் நிறைய சுரக்கும். ஜீரக சம்பா பால் சுரக்கும். அதே மாதிரி இரும்பு சத்து இன்னைக்கு பெரிய பிரச்சனை, ஃபோர்ட்டிஃபைட் ரைஸ். அது அப்புறம் வர்றேன் நான். இந்த ஊட்டச்சத்தோட சேர்ந்து வைட்டமின்ஸ் நிறைய இருக்கு. இந்த மினரல் சால்ட் சொன்னோம் இல்லையா, தாது உப்புகளோட சேர்ந்து விட்டமின்ஸ் நிறைய இருக்கு. என்னென்ன சார் விட்டமின்ஸ் இருக்கு? நிறைய இருக்கு. இருந்தாலும் ஒன்னு ரெண்டு ஆய்வு பண்ணுனதுல சொல்றேன். விட்டமின் ஏ இருக்கு, கெரட்டனாய்டுன்னு சொல்றோம் இல்லையா சார். கேரட்டை சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லது சார். கிடையாது, உன் வீட்டு அரிசியை சாப்பிட்டாலே கண்ணுக்கு நல்லது. எந்த அரிசி? தீட்டாத அரிசி, பாரம்பரிய அரிசி. அதுல அவ்வளவு கெரட்டனாய்ட்ஸ் இருக்கு. விட்டமின் ஏ இருக்கு, விட்டமின் கே இருக்கு. சுருக்கம் வருது இல்லையா, தோல் சுருக்கம் எல்லாம் வருது இல்லையா, ரிங்க்லிங் வருது இல்லையா சார், ரொம்ப ட்ரை ஸ்கின்னா வந்துருச்சு சார், ஸ்கின்னே ஒரு மாதிரி வெளுத்து போயிடுது சார். அரிசி, அந்த அரிசியில அவ்வளவு மருந்து இருக்கு. அரிசியை தின்னுட்டு கொஞ்சோண்டு எடுத்து பேஸ்ட் மாதிரி அடிச்சு மேலெல்லாம் தடவிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு குளிச்சிட்டிங்கன்னாவே ஸ்கின் நல்லா இருக்கும். சம்மருக்கு ரொம்ப நல்லது. டெர்மட்டாலஜி செய்ய வேண்டிய வேலையை அரிசி செய்யுது. கார்டியோவாஸ்குலர் எக்ஸ்பர்ட் செய்ய வேண்டியதை அரிசி செய்யுது. சகலமுமே சகலமுமே செய்யும். நான் அரிசியை பத்தி நாட்கணக்கா பேச முடியும் என்னால. அவ்வளவு விஷயங்கள் அதுல ஆய்வு உண்மைகளே அதுக்குள்ள இருக்கு. நான் இங்கே தெரிந்து கொள்வதற்காக அதை சொல்றேன்.
அந்த விட்டமின்ஸ் மினரல்ஸ்க்கு அப்புறம் trace elements. Trace elements trace எலிமெண்ட்ஸ்னா ஒவ்வொரு அரிசியில ஒண்ணு ஒண்ணு சிறப்பு மூலகம் இருக்கும். அது எல்லா அரிசியிலும் யூனிஃபார்மா இருக்காது. இதுல இருக்கும், அதுல இருக்கும், அதுல இருக்கும், இதுல இருக்கும், இதுல வேற இருக்கும். மாப்பிள்ளை சம்பால வேற இருக்கும், காட்டு யானத்துல வேற இருக்கும், கருப்பு கவுனில வேற இருக்கும். கருப்பு கவுனி நம் நாட்டு அரிசி இல்ல, நம் வந்தார்குடி நம்ம வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்த பெண் மாதிரி அது. எங்க அம்மா மாதிரி, என் மனைவி மாதிரி, என் மருமகள் மாதிரி அது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அந்நியர்கள் கிடையாது, நம் வீட்டு பிள்ளைகள் தான். நம்ம நாட்டு கருப்பரிசி எது? கருங்குருவை. கருங்குருவை is ours. எவ்வளவு பேர் அதை சாப்பிடுறோம், அதை பத்தி பேசல. அதை தான் நான் ஐஸ்கிரீம் மேனகாவுக்கு ஒரு கோரிக்கைன்னா, கருங்குருவையிலையும் மாப்பிள்ளை சம்பாலையும் ஐஸ்கிரீம் போடுமா பிள்ளைங்களுக்கு கொடுப்போங்கிறது சொல்றதுதான். கருப்பு கவுனியில செஞ்சிருக்கு அந்த பிள்ளை, மிகப்பெரிய கடின உழைப்பு அது. அதை என்ன பண்ணணும்? கருங்குருவையிலே போடணும், மாப்பிள்ளை சம்பால போடணும். நம்ம நாட்டு அரிசியில ஆய்வின் அடிப்படையில பேசுறேன், ரிசர்ச் பேப்பரை வச்சு பேசுறேன், மாப்பிள்ளை சம்பாவுக்கு இணையானது இதுவரைக்கும் வரல. மாப்பிள்ளை சம்பாவை நீங்க எப்படி வேணாலும் சாப்பிடலாம். சோறா சாப்பிடுங்க, கஞ்சா குடிங்க, டிஃபன் இட்லி தோசை புட்டு இடியாப்பம் கொழுக்கட்டை அது மாதிரி சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்க ரொம்ப ஃப்ரைடு ஃபுட்டு கேட்குதுன்னா இதுலேயே செஞ்சு கொடுங்க. அதிரசம், முறுக்கு, சீடை, தட்டை இதில் செஞ்சு கொடுங்க. எதை செஞ்சாலும் எதில் செய்யணும்? அரிசியில செய்யணும். அரிசி நமக்கு அடையாளம், நம் உடை நமது அடையாளம், நம் உணவு நம் அடையாளம், பேசும் மொழி அடையாளம், நம் தாய் தந்தையர் நம் அடையாளம். இந்த நாலு அடையாளம் தான். நீங்க நான் யார் அப்படின்னு உங்களை கேட்டீங்கன்னா இந்த நாளை சொல்லு, நான் நீ யாருன்னு நான் சொல்றேன்னு சொல்லிடலாம். அரிசியை உண்ணாதவனுக்கு எதுவுமே கைகூடாது. தொடர்ந்து அரிசி திருவிழா, அதை அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம். கை குத்தல் அரிசி எவ்வளவு பேர் சாப்பிட்றீங்கன்னா ஒரு பத்து கை தான் தூக்கப்படுது, பத்து கை தான் தூக்கப்படுது. இது ஒரு வருத்தமான விஷயங்கள் தான். இன்னுமே வந்து பாலையா மாதிரி நாங்கள் நடத்துகிற எல்லா கூட்டங்களையும் உட்கார வச்சு கையால் ஊட்டி தான் விடணும்னு நினைக்கிறேன். வாங்க, வரிசையா வாங்க, நாங்கள் ஊட்டி விடுவோம், சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு. அது முடு வேணும்னா அதையும் நாங்கள் செய்ய தயார். நாங்கள் இந்த இயற்கை மருத்துவராக சில நோய்க்கு இனிமா எடுக்க சொல்லுவோம். இயற்கை இனிமா. இயற்கை இனிமாங்கிறது வந்து ஒரு கேனில் பச்சை தண்ணியை வச்சு ஆசனவாய் வழியாக உள்ளே ஏற்றி இறக்கணும். அது ஒரு மிக ஆனந்தமான ஒரு வைத்தியம். சில பிள்ளைகள் சில பேர் சொல்லுவாங்க, எங்களுக்கு அது எடுக்க முடியலம்பாங்க. அது வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் சொல்லுவாங்க, அதை எடுக்கல இது எடுக்க அப்படின்னா சொல்லுங்க, நானே வந்து அதை செஞ்சு விட்றேன். வேணாம் சார் வேணாம் சார், நானே செஞ்சுக்கிறேன் சார்ம்பாங்க. இப்போ நான் ஊட்டி விட்றேன்னு சொன்னா நீங்களே ஆச்சும் அப்போ சாப்பிடுவீங்க தானே. வியாதி வேணாம் தானே யாருக்கும்? உங்களுக்கு உங்க குடும்பத்துல யாருக்கு வியாதி வேணாம் தானே? வியாதி வேணாம்னா இதை சாப்பிட்டு தான் ஆகணும்.
கஷ்டமா இருக்கு சார், கஷ்டம்தான் இருக்கும். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கமினை. ஐயன் என்ன சொல்றான் பாருங்க, இப்ப நீ கஷ்டப்பட்ட கஷ்டமா இருந்தா கூட பரவாயில்ல, நாளைக்கு இன்பம் வரும்னு சொன்னா அதை அவசியம் செய்யுங்கிறாரு. அப்ப மெல்லக்கூடியது கஷ்டமாக இருந்தாலும் அதனால பேரானந்தம் வரப்போகுது, அதனால சங்கடங்கள் விலக போகுதுன்னா அதை செய்வது அவசியம் தானே. அந்த ட்ரேஸ் எலிமெண்ட்ஸுக்கு உள்ள இருக்கு பாருங்க, அதுக்கு பேர் தான் வெள்ளையா இருக்கிறது மாவுச்சத்து, ஸ்டார்ச், எரிசக்தியை நம்ம உடலுக்கு தரக்கூடிய கலோரி. இப்ப நம்ம எதை சாப்பிட்றோம்? அந்த வெள்ளையை மட்டும்தானே பாலிஷா இருக்கு சார், அப்படியே சில்கி ஒயிட்டு சார், அப்படியே பிடிச்சோம்னா அப்படியே வளவலன்னு கொட்டுது சார். உயிரும் உடம்புல இருந்து வளவலன்னு போயிடும். உயிர் பிடிச்சுக்கணும், உடம்ப பிடிச்சுக்கணும். பிடிச்சுக்கணும்னா எதை சாப்பிடணும்? அந்த வளவலன்னு இருக்குல்ல வெள்ளை, அது அல்ல. இது எல்லாம் நான் முன்னாடி சொன்னேன்ல, அதோட சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்புல உயிர் அப்படி இறுக்கி பிடிச்சுக்கும். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை அறியும் உபாயம் அறிந்தேன். இந்த அரிசி திருவிழாவில் உடம்பை அறியும் உபாயம் அறிந்தேன், உடம்பை வளர்த்தேன், உயிரை வளர்த்தேன். திருமூலர் ஐயன் இங்க வந்தது எதுக்கு? இந்த உடம்பை எப்படியா பாதுகாத்துக்கிறது, ஏதாச்சும் செய்யலாமா? ஒரு மாசம் செய்யுங்க. கைகுத்தல் அரிசியை ஒரு மாசம் சாப்பிடுங்க, பலன் கை கை மேல வரும், கை மேல வரும். அப்ப இந்த இவ்வளவு இருக்குல்ல, இப்ப ஐநூறு அரிசி இருக்குல்ல, இப்ப அரிசியை பத்தி டிஃபைன் பண்ண ஒரு டிசெக்ட் பண்ணது மாதிரி என்னென்ன இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இந்த அரிசிய என்னென்ன அரிசி இருக்கு அப்படின்னு பார்த்து எல்லாத்தையும் நம்ம சாப்பிட வேண்டியதில்லை. எப்படி கனிகள்ல விட்டமின் சி இருக்கிறதுல மிகச்சிறந்தது நெல்லிக்காய், அதுக்கு அடுத்தது கொடுக்காப்பள்ளி. கொடுக்காப்பள்ளி கிட்டக்க வரவே வராது. கொடுக்காப்புளி இங்க என்ன சொல்லுவீங்க? கோணப்புள்ளியா கொடுக்காப்புளியா? கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி எவ்வளவு பேர் இப்ப சாப்பிட்றீங்க? இந்த சீசன்ல வந்துருச்சு தம்பி. அருமை அருமை. பெரிய வியாதியில இருபத்தி ஏழு வியாதியை தீர்க்கக்கூடிய அருமருந்து கொடுக்காப்புளி. ஆனா பள்ளிக்கூடத்து சின்ன பிள்ளை திங்கிறது பெரிய மனுஷன் திங்கிறது இல்லைன்னு இவர் ஆப்பிள் வெட்டி திம்பாரு. ஆப்பிள் உனக்கு பிரயோஜனமே படாது. அது ஆப்பிள் திங்கிறது யாருக்கு பிரயோஜனம் பண்ணா லாரிக்காரனுக்கும் அந்த ஏத்திட்டு வந்துச்சுல காஷ்மீர்ல இருந்து அவனுக்கு தான் பலன் தரும், தின்னவனுக்கு பலன் தராது. ரொம்ப உங்கள் உள்ளூர் உணவு உங்கள் உடலை பாதுகாக்கும், வெளியூர் உணவு நோயை பாதுகாக்கும். உள்ளூர் உணவு உங்கள் உடலை பாதுகாக்கும், வெளியூர் உணவு உங்கள் நோயை பாதுகாக்கும். சார் எனக்கு ஃபேமிலி டாக்டர் சார் அவரு, நீ சாகிற வரைக்கும் ஃபேமிலி டாக்டரோட தான் இருக்கணும். ஏன் வெளியூர் உணவு திங்கிற? சார் கிவி ஃப்ரூட்ஸ் வந்துருச்சு sir, sir Jamaican grapes sir இத்தனை பெருசு இருக்கு சார். ஏன் இத்தனை வந்து தேனி திராட்சை திங்க மாட்டியா? அது உன்னுடைய செல்லோட சம்பந்தப்பட்டது. நம்ம வீட்டு பிள்ளைகள் உறவுகள் மாதிரி உள்ளூரில் விளைகின்ற அனைத்தும் நம் உறவுகள், இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய உணவுகள்.
அந்த அரிசியை பத்தியே நம்ம தெரிஞ்சுக்கவே இல்லையே. அப்ப அந்த அரிசி என்னென்ன செய்யுதுன்னு அப்படிங்கிறத இப்ப மாப்பிள்ளை சம்பா இருக்கு இல்லையா, மாப்பிள்ளை சம்பா வந்து பொதுவாகவே வியாதியில பெரிய வியாதி என்ன வியாதின்னா இந்த ஜெனட்டிக் மேப்பிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க மருத்துவர்கள். ஜீன் ஜீன் மேப்பிங் ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க. அந்த டிஎன்ஏ இருக்கு இல்லையா, உள்ளுக்குள்ள செல் இருக்கு இல்லையா, உயிரணு, அதுக்குள்ள குரோமோசோம்னு ஒண்ணு இருக்கும். நீங்க நீங்க சாதாரண இதா இருந்தாலும் நெட்ல இறக்கி பார்க்கலாம். செல்லை செல் படம் காண வேண்டும்னு அடிச்சீங்கன்னா செல்லு படம் வந்துடும். அந்த குரோமோசோம்னு ஒன்று இருக்கும். அதுதான் நீங்க, உங்களுடைய வம்சம் எல்லாம் அது உள்ள இருக்கும். அதை முறிச்சிரும். இந்த கை முறிஞ்சிருச்சுன்னா நீங்க வெளியில கட்டு போட்டு சரி பண்ணலாம். குரோமோசோம் முறிஞ்சிருச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அவனுக்கு தான் கேன்சர் வரும், அவனுக்கு தான் ஒண்ணு துட்டு ஒண்ணு பேசுவான். எங்க குடும்பத்திலே இப்படி ஒரு புள்ள இல்லைங்க, ஏன்னு தெரியலங்கம்மா. நீ தின்ன தீனி தான், நீ தின்ன தீனி தான் உன் குடும்பத்திலே இப்படி ஒரு புள்ள இல்லைன்னு சொல்றோம்ல. அதுக்கு காரணம் அந்த உள்ளுக்குள்ள அந்த குரோமோசோம் செல் அணு நுண்ணணு முறிஞ்சிருச்சு, Fracture of a chromosome. Sir அதை என்ன சார் பண்றது, அதை சரி பண்ண முடியாதா சார்? உறுதியா சொல்றேன், மாப்பிள்ளை சம்பால கஞ்சி குடிச்சுன்னா சரியா போயிடும். ரீஸ்ட்ரக்சர் பண்ணும், ஆகச்சிறந்த மருந்து. ஏன் இவ்வளவு நம்ம சாதாரண விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலையே? அரிசி திருவிழால புரிஞ்சுக்கலாம் தானே. டெய்லி ஒரு ஒரு டம்ளர் வந்து காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு காப்பி தண்ணி குடிக்கிறோம்ல, ராணிப்பேட்டைக்கு ரொம்ப முக்கியம். ராணிப்பேட்டை பக்கத்துல தோல் பதனிடக்கூடியதுல வந்து டேனினையும் டேனினை தடவி அந்த தோலை வறட்சி ஆக்குவாங்க இல்லையா. நீங்க காஃபி குடிச்சாலும் டீ குடிச்சாலும் அதுல டேனின் இருக்கு, கஃபின் இருக்கு. உள்ள நரம்பு மண்டலத்துல ட்ரை ஆக்கி தோல் பதனிடுறது மாதிரி உங்களை நரம்பு ஆக்கிரும். அதனாலதான் ரத்தம் ஓடாம ஹார்ட் அட்டாக், அதனாலதான் ரத்தம் ஓடாம பக்கவாதம், அதனாலதான் ரத்தம் ஓடாம முகவாதம். இன்னும் என்ன சொன்னாலும் ரத்தம் ஓடாத நிலைக்கு, தலைக்கு ரத்தம் ஓடல தலைவலி, because of this. அப்ப காலையில ஏந்திரிச்ச உடனே இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி இருக்குல்ல, அதை கொஞ்சம் பவுடர் ஆக்கி வச்சுக்கிட்டு ரெண்டு ஸ்பூனை போட்டு தண்ணியை ஊத்தி நல்லா கொதிக்க வச்சு இறக்கி அதை வந்து வெள்ளை நாட்டு சக்கரை போட்டு குடிச்சிட்டு என்ன மாதிரி ஒருத்தன் வர்றான்னா அவன்கிட்ட கொடுத்து, என்ன சார் இது ரைஸ் டீ, என்னது என்ன சொல்ல போறீங்க, ரைஸ் டீ. சார் நான் டீ குடிக்கிறது இல்லை சார், நான் காஃபி குடிக்கிறேன், அவ்வளவுதானே. அதே பவுடரை போடு, அதே கொதிக்க வை, திருப்பி இறக்கி கொடு, ரைஸ் காஃபி, பேரை மாத்து. இப்ப ஹார்லிக்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, கர்ப்பிணி பெண்களுக்கு ஒன்று, வயதானவர்களுக்கு ஒண்ணு, குழந்தைகள், ஒரே கர்மம் தான், லேபிள் மட்டும்தான் மாறும். நண்பர்களே, நீங்கள் விழிப்படையாவிடில் இந்த சமூகம் உங்களை விழிப்படைய விடாது. அவேர்னஸ்ங்கிறது வள்ளல் பெருமான் சொன்னது மாதிரி விழித்திரு தனித்திரு பசித்திருன்னு சொன்னது சோறு திங்கிறதுக்கு இல்ல. பசி என்பது தேடுதல், தனித்திருப்பது என்பது யுனிக்னஸ். நீ உனக்கான குணத்துடன் இருக்க வேண்டும். குரோமோசோம் முறிஞ்சு போச்சுன்னா போயிடுச்சு, அவுட்டு.
வெளியில சட்டை பேண்ட் போட்டுக்கலாம், வேஷ்டி சட்டை கட்டிக்கலாம், இது அல்ல அழகு. அக அழகு வேணும். புற அழகு சாதாரணம். அக அழகு எதால் அமையும்? நீ உண்ணும் உணவாலும் நீ எண்ணும் எண்ணத்தாலும் அமையும். எண்ணும் எண்ணம் சிதைவு பெற்றாலும் உன் அக அழகு போய்விடும். உண்ணும் உணவு சி சிதைந்தாலும் அக அழகு போயிடும். அப்ப இது ரெண்டு நாள் தான் வரணும். அப்ப என்ன சாப்பிடலாம்? இப்ப செந்தமிழ் செல்வன் ஐயா இருந்தாரு, இப்ப இங்கதான் இருக்காரு. அவரை கேளுங்க, நிறைய பண்றாங்க. உதயசங்கர் இருக்காரு. என்ன நெல்லு இந்த பகுதியில இருக்கு? ஐநூறு நெல்லுங்கிறது அது வந்து மாப்பிள்ளை பொண்ணு மாப்பிள்ளை புரோக்கர் மாதிரி, நிறைய ஜாதகம் வச்சிருக்கிறது மாதிரி. இப்ப இப்ப என்கிட்ட எண்பத்தி நாலு இருக்கு, அவர்கிட்ட எவ்வளவு இருக்குன்னு தெரியல. இது மாதிரி ஒவ்வொருத்தர் இருக்கு இல்லையா? இந்த பகுதிக்கானது எது? அதுதான் உனக்கான உணவு, அதில் தான் உனக்கான மருந்து இருக்கு. அதனாலதான் சொன்னாரு உணவே மருந்து, மருந்தே உணவு. ஹிப்போக்ராட்ஸ்ங்கிறது அப்புறம் தான், திருமூலருக்கு அப்புறம் தான். ஹிப்போக்ராட்ஸ் வந்து சொல்லிட்டார் சொல்லிட்டாருன்னு ஆங்கில பத்திரிகைகளும் மேலை நாகரிகளும் சொல்லுது இல்லையா? அதற்கு முன்னால் சொன்னது நாம். ஒரு அரிசி மருந்தாக வேலை செய்யுதுன்னா உள்ளூரில் விளைந்ததா, அதுதான் ஜிஐன்னு சொல்றேன். ஜிஐ வாங்குறதுக்கு நீங்க எல்லாம் முயற்சி பண்ணணும். நம்ம நிறையவே அதை வந்து செய்யலாம். நம்ம பகு ஐநூறு நெல் வச்சிருக்கோம் சார், அதுல இருநூறு ஜிஐன்னு சொன்னீங்கன்னா நம்ம நிலைப்பாடே வேற. இப்படி கரடியா கத்த வேண்டியதுல நீங்க தின்னு தின்னு தின்னுன்னு சொர்க்கத்தின் கதவு திறந்தே இருக்கும், எவனும் வருவதில்லை. நகரத்தின் நரகத்தின் கதவு பூட்டி கண்ணாடி எல்லாம் வச்சிருக்கும், ஏறி குதிச்சு உள்ள போவான். அந்த மாதிரி போயிட்டு இருக்கு இப்ப.